சந்துரு, என்ன நடக்குதுங்க? ஏன் இப்படி பண்றாரு?
ஒண்ணு இல்ல பவித்ரா, நான் பாத்துக்கிறேன்.
ஏய் நடிக்காதடி.
நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க. டேய் டேய் சூர்யா, நீ லிமிட்டை தாண்டி போயிட்டு இருக்கடா. டேய்
இத பாருடா, இப்ப என்ன சொல்ற? இதுதான் அந்த மேடம் நகையெல்லாம் அடகு வச்ச ரெசிப்ட்.
ஏய், அதெல்லாம் ஏன் எடுக்கிற சூர்யா? அதெல்லாம் வை உள்ள.
ஏய் என்னது இதெல்லாம்?
அது நகையை அடகு வச்ச
ஏய் புரிஞ்சுதா? அது அவ வாயால அவளே ஒத்துக்கிட்டா.
சூர்யா, அது என்னோட.
ஏய் ஏய் வாய மூடு. இவளோட வேஷம் கலைஞ்சு போச்சு. ஏய் என் கூட வா, கிளம்பு.
டேய் சூர்யா,
ஏய் ஏய் வா வான்னு வாடி வாடி
என்ன சந்துரு? சூர்யா, ஏய் சந்துரு, சூர்யா, என் கையை விடு சூர்யா.
டேய் சூர்யா,
வாடின்ற.
சந்துரு, ஏய்
ஏய் வாடி, ஏய் வா,
டேய் நில்றா. டேய் அவங்கள விடுறா.
சூர்யா, கையை விடு,
கீழே வாடி, எல்லாம் தெரியும், வாடி.
சூர்யா சொன்னா கேளு, அவங்கள விடு.
விடு,
டேய் சூர்யா சொல்றத கேளுடா. டேய்
என் கையை விடு சூர்யா, ஏன் இப்படி பண்ற?
ஏய் வாடி சொல்றேன்.
ஏய்
டேய் சூர்யா, ஏங்க
டேய், என்ன சூர்யா பண்ற இந்த பொண்ண?
நான் சொன்னேன்ல இவதான் காரணம்னு. என்னை யாருமே நம்பல. இப்ப என் கையில இவதான் பண்ணான்றதுக்கான ப்ரூஃபே இருக்கு.
என்ன சூர்யா, நான் என்ன பண்ண? என்ன உன்கிட்ட ப்ரூஃப் இருக்கு?
ஏய் வாய மூடுறி.
டேய் என்னடா ப்ரூஃப் ப்ரூஃப்ங்கற, அது முதல்ல குடுறா.
சந்துரு நீ சும்மா இருக்கியா? நீ கூட்டிட்டு வந்தன்றதுக்காக என்னால பொறுமையால இருக்க முடியாது. இங்க பாருங்க, இது இந்த மேடம் நகை கடையில அடகு வச்ச ரெசிப்ட்.
சூர்யா,
ஏய் ஆமாவா இல்லையான்னு மட்டும் சொல்லுடி.
என்ன சூர்யா இப்படி சொல்லிட்டு இருக்க? பவித்ரா அப்படியெல்லாம் பண்ற பொண்ணு இல்லப்பா.
இங்க பாருங்க பவுனம்மா, இவ்ளோ நாள் நீங்க பண்ண எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு இருந்தேன். இனியும் நான் பொறுத்துக்க மாட்டேன். இப்போ என் கையில ஆதாரமே இருக்கு. இதுக்கு மேலையும் அவளை எல்லாம் பொய் சொல்லி காப்பாத்த பாக்காதீங்க.
இத பார் தம்பி, நான் அப்படி சொல்ல வரல. என்ன ஏதுன்னு பவித்ரா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோமே, அவளும் சொல்லட்டும்.
அவ என்ன சொல்லுவா? அதான் சூர்யாவே சொல்றான்ல, இதுக்கு மேல என்ன வேணும் பவுனு?
ஆ ஆமா அத்த, இவன் நகை அடகு வச்சதை என் ரெண்டு கண்ணாலேயே நான் பார்த்தேன்.
ஐயோ கடவுளே, நகையை காணோன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க போல இருக்கே. இப்போ என்ன பண்ணலாம்?
இவன் ஏன் இந்த பொண்ணு மேல பழி போடுறதுக்கு இவ்வளவு துடிக்கிறான்? இது சாதாரணமா இருக்கிற சூர்யா இல்லையே.
என்ன தம்பி சொல்லிக்கிட்டு இருக்க?
சூர்யா பொய் சொல்லாத, ஃபர்ஸ்ட் அந்த ரெசிப்ட் கொடு.
ஏய் சும்மா இருடி, சும்மா நல்லவ மாதிரி நடிக்காத.
பொன்னி,
என்னாச்சு?
பொன்னி
ஏன் இவ்வளவு பதட்டமா இருக்கீங்க?
இங்க பாரு.
வாங்கப்பா, நல்ல நேரத்துக்கு கரெக்டா வந்தீங்க.
என்னடா, என்ன பிரச்சனை? நீ எதுக்குமா கீழே வந்த?
ஆண்டி,
நான் சொல்றேம்மா, அத்தை கோயிலுக்கு போறோம்னு நகையை கிளீன் பண்றதுக்காக ரூமுக்கு போனாங்க. அத வேற யாரும் எடுக்கலமா. காணாம போன நகைய ஏதோ நிக்கிறாளே, இவ தான் திருடினது. திருடி திருடி.
டேய்
ஐயோ கடவுளே, இதுக்கு நான் தானே காரணம். நகையை நான் தானே எடுத்தேன். இப்போ இந்த பிள்ளை மேலே எப்படி பழி விழுந்துச்சு? முதல்ல போய் பவித்ராவை காப்பாற்றுவோம். ஆ ஆஹா. இப்போ எல்லாருக்கும் முன்னாடி நான் தான் நகை எடுத்தேன்னு சொன்னா எதுக்குன்ற கேள்வி வருமே. நான் என்ன சொல்லுவேன்?
டேய், இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுன அப்புறம் நான் வாயை மூடிட்டு இரு, இல்லைன்னா எனக்கு கெட்ட கோவம் வரும்.
மா இல்லம்மா.
சூர்யா, உண்மை என்னன்னு தெரியாம நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு இருக்க கூடாது.
அப்பா உண்மை என்னன்னு தெரிஞ்சுதான் சொல்றேன். அவ அடமான வச்சதை நான் நேர்லயே பார்த்தேன்.
என்னடா சொல்ற?
ஆமாப்பா, நான் சொல்றது எல்லாமே உண்மைதான். எங்க அவ நான் பண்ணவே இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க.
பவித்ரா, இங்க பாரு, நீ பண்ணலன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி அவனுக்கு பதில் கொடு. என்னங்க?
அவ சொல்ல மாட்டாமா? ஏன்னா அவ கையும் களவுமா மாட்டிக்கிட்டால. எப்படி சொல்லுவா? ஏய், என்ன பாக்குற? இல்லனா இல்லன்னு சொல்லு.
என்ன பவித்ரா, எதுக்கு இப்படி அமைதியா இருக்க? நீ பண்ணலன்னு உண்மைய சொல்ல வேண்டியதானே?
பவித்ரா, அதான் அம்மா இவ்ளோ சொல்றாங்கல்ல, எங்க எல்லாருக்கும் தெரியும் நீங்க இதை பண்ணலன்னு. அதை சொல்றதுக்கு ஏன் இவ்வளவு தயங்குறீங்க? சொல்லுங்க.
பவித்ரா, ஆமாமா, கொஞ்சம் வாய் திறந்து ஏதாவது சொல்லுமா.
தயவு செஞ்சு சொல்லிடாதம்மா.
என்னங்க, அவ அவ வாயை திறந்து சொல்லலைனாலும் பரவாயில்ல, எனக்கு இவளை பத்தி நல்லா தெரியும். கண்டிப்பா இவ பண்ணிருக்க மாட்டா. நான் மேல போய் பாக்குறேன், கண்டிப்பா நகையெல்லாம் அங்கதான் இருக்கும். நீ சும்மா எதையாவது பேசி.
இல்ல, அங்க பார்த்தாச்சு, நகை அங்க இல்ல.
பொன்னி, நீ தான் இவ்வளவு தூரம் சொல்றியே தவிர வாயை திறந்து ஒரு வார்த்தை இல்லைன்னு சொல்றாளா பாத்தியா? அப்புறம் நம்ம என்னன்னு புரிஞ்சுக்கிறது?
ஆ, சரியா சொன்னீங்கப்பா.
டேய் பவித்ரா, என்னம்மா நீ எடுக்கலைங்கிறது எனக்கு நல்லா தெரியும். அந்த உண்மையை உன் வாயாலேயே சொல்லேம்மா.
அதான் கேக்குறாங்கல்ல, சொல்லேம்மா.
ஐயோ, சொல்லுங்க பவித்ரா.
அம்மா, நீங்க என்னதான் சொல்ல சொன்னாலும் அவ இல்லைன்னு சொல்ல மாட்டா. ஏன்னா அந்த நகையை அவ தானே திருடினது.
சூர்யா,
அண்ணே.
ஐயோ கடவுளே, இப்போ நான் என்ன செய்வேன்? நான் பண்ண தப்புக்காக இந்த பவித்ரா பொண்ணு எல்லார் முன்னாடி இப்படி மாட்டிக்கிட்டு நிற்கிறாளே. இந்த சமயத்திலயா இப்படி ஆகணும்? இப்போ என்ன பண்றது? ஒண்ணுமே புரியலையே.
புரிஞ்சுக்கோ பவித்ரா, இந்த மாதிரி பேச்செல்லாம் நீ கேட்கணும்னு அவசியமா? நீ எடுக்கலங்கிறத நான் நம்புறேன். அத உன் வாயால ஒரு வாட்டி சொல்லிட்டேன்னா எல்லாரும் கேட்டுருவாங்கல்ல. ப்ளீஸ்மா சொல்லு. எதுக்கு இவ்ளோ பிடிவாதமா இருக்க? ஏதாவது பதில் சொல்லு.
ஆண்டி, நான்
நீங்க எவ்வளவு கேட்டாலும் அவ சொல்ல மாட்டாமா. இவள இந்த வீட்டுக்குள்ள விட்டதுக்கு அப்புறம் தான் எல்லா பிரச்சனையுமே. இது வரைக்கும் இப்படி ஏதாவது நடந்திருக்கா? இப்ப மட்டும் எப்படி நடந்துச்சு? இவள சும்மாவே விடக்கூடாது, போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணும்.
டேய்
அவனை ஏன் முறைக்கிற? அவன் இல்லன்னா இல்லன்னு தானே சொல்ல சொல்றான். நீ எதுவுமே சொல்லாம வாய மூடிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? நீ தானே எடுத்தன்னு அர்த்தம்.
உங்க குடும்பத்துக்காக தானம்மா நான் பேசாம இருக்கேன். உங்க குடும்ப கௌரவத்துக்காக தான் நான் இப்படி நிக்கிறேன்.
அண்ணி, அவ அப்படியெல்லாம் பண்ற பொண்ணு இல்ல.
நீ சும்மா இரு பொன்னி, உனக்கு ஒன்னும் தெரியாது. உன் மனசு கள்ளங்கபடம் இல்லாதது. ஆண்டி ஆண்டின்னு கைக்குள்ள போட்டுக்கிட்டு என்ன வேலை பாத்திருக்கா பாரு.
என்ன பவித்ரா இது? அண்ணி, அந்த மாதிரி எல்லாம் இல்ல. அவ எதுக்கு இப்படி எல்லாம் பண்ணணும்? அதுக்கு அவசியமே இல்லையே.
அண்ணா, ஆமா அண்ணா, பவித்ரா அக்கா ரொம்ப நல்லவங்க. அவங்க அப்படிலாம் பண்ணிருக்க மாட்டாங்கண்ணா.
ஆமா சூர்யாண்ணா, அவங்களுக்கு எப்படி நகை இங்கதான் இருக்கும்னு தெரியும் சொல்லு.
ஏய், இவள பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? பேசாம வாயை மூடிட்டு வேடிக்கை மட்டும் பார்க்கணும்.
அப்ப அவளை பத்தி உனக்கு என்னப்பா தெரியும்? நீ ஏன் இவ்வளவு துடிக்கிற சொல்லு.
இல்ல தாத்தா, அவ வேற ஏதாவது பண்ணிருந்தா கூட பரவாயில்ல, மன்னிச்சு கூட விட்டுறலாம். ஆனா இவ பண்ணது திருட்டு. துடிக்காம எப்படி இருக்க முடியும்? காசு பணம் வேணும்னு கேட்டிருந்தா கூட ஐயோ பாவான்னு பிச்சை போட்டிருக்கலாம். ஆனா வீட்டுக்குள்ள பாம்பாட்டம் புகுந்து விஷத்தல கக்கியிருக்கா.
இங்க பாருப்பா, வார்த்தையை பார்த்து பேசுப்பா.
முடியாது தாத்தா, நான் இப்பவே போலீஸ்க்கு போன் பண்ண போறேன். அவங்க வந்து அவங்க கேக்குற விதத்துல விசாரிச்சா உண்மை வெளியே வரும்.
அச்சோ, ஐயோ கடவுளே, இன்னைக்கு நகையை கண்ணில் பார்க்கலன்னா யாரும் இந்த விஷயத்தை விட மாட்டாங்க போல் இருக்கே. ம், பேசாம நகையை நம்ம தான் எடுத்தோன்னு ஒத்துக்குவோமா? பிரச்சனை வந்து அப்புறம் பார்த்துக்கலாம். ஆ இல்லை இல்லை இல்லை, அப்படி சொன்னா இப்ப இருக்கிற பிரச்சனையை விட நூறு மடங்கு பிரச்சனை இன்னும் அதிகமாயிடும். ஆஹா, வேண்டாம்.
ஐயோ கடவுளே, இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்க ஏதாவது ஒரு யோசனையை கொடு, ஏதாவது ஒரு யோசனையை கொடு சாமி. ஐயோ
டேய் குடுறா.
மா சும்மா இருமா.
சூர்யா, சொன்னா கேட்க மாட்டியா?
ஐயோ கடவுளே, எல்லா கதவையும் மூடிட்டியா? இப்ப நான் என்ன பண்ணுவேன்? என்னோட குடும்பத்துக்காக இந்த பவித்ரா பொண்ணு இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டனே.
இத பாரு, நகை தானே, போனா போகுது, விடு.
மா, நகை இல்லம்மா விஷயம், நம்பிக்கை அதானே முக்கியம். இத்தனை நாள் போட்டதெல்லாம் போட்டபடியே இருக்கும். நம்ம வீடுதாங்கிற நம்பிக்கையில நாமளும் கண்டுக்காம இருப்போம். ஆனா இனிமே அப்படி இருக்க முடியுமா? எப்ப எது காணாம போக போகுதுன்னு என்ன நிச்சயம்?
அவன் சொல்றதும் கரெக்ட் தான் பொன்னி. இவளை இப்படியே விடக்கூடாது.
கொஞ்ச நேரமா இந்த இப்ப வந்துரும்.
ஐயோ எடுக்கலையே, சீக்கிரம் எடு எடு. யோ ஃபோன் எடுப்பா.
என்ன நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், என்னையே பார்த்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்? ஏதாவது ஒரு முடிவெடுங்க. ஒண்ணு இவளை போலீஸ்ல ஒப்படைங்க, இல்ல இங்க இவளை இப்பவே வீட்டை விட்டு வெளியே அனுப்புங்க.
டேய்
கொஞ்சம் பொறுமையா இருன்னு சொல்லிக்கிட்டே இருக்கல்ல, ஏன் கேட்கவே மாட்டேங்கிற? நீ பாட்டுக்கு அவ ஏதோ உண்மையிலே பண்ணது மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க. என்னம்மா நீ இவ்வளவு பேர் இவ்வளவு கேட்டோம், நீ இப்படி பேசாம தலை குனிஞ்சு நின்றுக்கிட்டு இருக்க, என்ன அர்த்தம் அதுக்கு? சூர்யா என்னடானா உன்னை மாட்டி விடுறதுக்காக ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கான். பொண்ணு இவ்வளவு தவிக்கிறா, நீ அமைதியா நிக்கிற. ஏம்மா உனக்கு வேற ஏதாவது பிரச்சனையா அப்படின்னா அதையாவது சொல்லேன்.
இங்க பாரு, நீ இப்படி அமைதியா இருக்க இருக்க உன் மேலதான் தப்பு இருக்குன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. நீ உன் வாயை திறந்து பண்ணலேன்னு நீ மட்டும் ஒரு வார்த்தை சொல்லிடு ப்ளீஸ்.
கடவுளே, இப்ப நான் என்ன செய்யறது? இந்த வீட்டு பெரிய மனுஷன் என்ன கையெடுத்து கும்பிடுறாரு. ஆனா பொன்னி ஆண்டி என்ன உண்மைய சொல்ல சொல்லி தவிக்கிறாங்க. கடவுளே, என்ன ஏன் இப்படி சோதிக்கிற?
என்ன என்ன பிரச்சனை உனக்கு? யாருக்காக மறைக்கிற? பவித்ரா,
யாருக்காக பண்ண போறாமா? இவளுக்கு இந்த வீட்ல இருக்கவங்க எல்லாரையும் பார்த்ததும் பணத்தாசை வந்திருக்கும்.
டேய்
அதான் நகையை சுருட்டிட்டு ஓடிடலாம் நினைச்சிருப்பா.
டேய், இந்த பொண்ணுக்காடா பணத்தாசை? எப்படிடா உன்னால இப்படி கல் நெஞ்சுக்காரனா இருக்க முடியுது? இவ ஓ மேல மட்டும் தானடா ஆசை வச்சா, அதுக்கு நீ கொடுக்கற தண்டனையாடா இது?
தப்பு செஞ்சு மாட்டிக்கிட்டாதானே கண்ணீர் வரும். இதோ பாருங்க, அவ கண்ணுல இருந்து கண்ணீர் வருது. இது போதாத அவ தப்பு செஞ்சான்னு சொல்றதுக்கு? முதல்ல இவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்புங்க.
டேய்
பா, நீங்களே சொல்லுங்கப்பா. அம்மா பாவம், அவங்க வாயால அதை சொல்ல முடியலப்பா.
எதுவுமே நீ பேசாம இருந்தா என்ன அர்த்தம்? நாங்க என்னன்னு நினைக்கிறது? ஏதாவது பேசுமா?
பவித்ரா, ஏதாவது இருந்தா சொல்லிருங்க பவித்ரா, ப்ளீஸ். எல்லாரும் கேக்குறாங்கல்ல.
அவ பேச மாட்டா. குத்தமுள்ள நெஞ்சுதானே குறுக்குறுக்கும், அதான் இப்படி நிக்கிறா. எவ்ளோ நெஞ்சழுத்தம் இருந்தா உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் நினைச்சு இப்படி ஒரு கேவலமான காரியத்தை செஞ்சிருக்கா. கண்டிப்பா இவள தவிர வேற யாரும் இந்த நகையை எடுத்திருக்க மாட்டாங்க.
ஐயோ
வீட்டுக்குள்ளேயே இத்தனை நாளா ஒரு திருடிய வச்சிருக்கோம்.
ஐயோ
ச்சே, இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்க கூடாது. உடனே இவளை புடிச்சு வெளியில தள்ளு சூர்யா.
ஆ சரி அத்த, வா வா வா.
டேய்
பெரியவங்களே சொல்லிட்டாங்கல்ல, வாடி.
டேய் விட்றா, டேய் அவங்கள விட்றா.
சூர்யா, சூர்யா,
சூர்யா.
அக்கா, அக்கா, நீங்க
எவ்வளவு தைரியம் இருந்தா ஒரு பொம்பளை புள்ளைய, அதுவும் உடம்பு சரியில்லாத பொம்பளை புள்ளைய இப்படி கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளுவீங்க?
அம்மா, இவதாம்மா நகை எடுத்திருக்கா. உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணிருக்கா.
ஏய் சூர்யா, என்ன நடக்குது ராஜாராம் இந்த வீட்ல? நம்ம வீட்டுக்கு அடைக்கல தேடி வந்த பொண்ண பாத்துக்கிற முறை இதானா? உதவியில தேடி வந்த பொண்ண இப்படிதான் அவமானப்படுத்துவீங்களா? அப்பா, நம்ம ஊர்ல பஞ்சாயத்து தலைவர் நீங்க தானே, கோயிலுக்கு தர்மகர்த்தாவும் நீங்க தானே. நீங்க இருக்கிற இடத்துல இப்படி ஒரு அநியாயம் நடக்க எப்படி நீங்க விட்டீங்க? எப்படி வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிறீங்க?
ராணிமா, எனக்கு இந்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு தலையும் புரியல வாழும் புரியலம்மா.
புரியலங்கிறதுக்காக ஒரு அநியாயம் நடக்கிறப்போ இப்படிதான் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பீங்களா? என்ன ராஜாராம், ஆயிரம் பேரை வச்சு கம்பெனி நடத்துறவர் நீங்க. உங்க கம்பெனில நிறைய பொம்பளை பிள்ளைங்க வேலை பாக்குறாங்க. உங்களுக்கே ரெண்டு பொண்ணுங்க இருக்கு. இதானா ஒரு பொண்ணு நடத்துற முறை? இதுதானா?
இல்லம்மா, ஆயிரம் தடவை அவள்கிட்ட கேட்டுட்டோம். வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட சொல்லவே மாட்டேங்கிறா. எதுவுமே சொல்லாதப்ப நாங்க என்ன பண்ண முடியும்?
பதில் சொல்லனா அவளுக்கு என்ன நெருக்கடின்னு எல்லாரும் பார்க்கணும். அதுக்காக திருட்டு பட்டம் கட்டிடுவீங்களா?
அம்மா, அவ திருடுனது சத்தியம். அவளை நான் கையும் களவுமா புடிச்சிட்டேன்.
சூர்யா வேண்டாம். பொன்னி, நீ சென்னைக்கு வந்ததும் என்ன மாதிரி ஊர் மனம் மாறாம இருக்கிறதுனாலதான் நான் இன்னமும் உன் கூட சிநேகிதம் வச்சிருக்கேன். இந்த மண்ணோட மனத்தையும் மண்ணோட குணத்தையும் இன்னும் நீ சுமந்துட்டு இருக்கிறதுனாலதான் உன் மேல இன்னும் நான் பிரியமா இருக்கேன். நீயா இப்படி நடக்க விட்டு வேடிக்கை பாப்ப? அந்த மண்ணோட கோவம் எங்க போச்சு பொன்னி?
அக்கா, என்ன மீறி இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. என்ன மன்னிச்சிடுங்க அக்கா.
ஏ பவுனு, கோயில் திருவிழால ஒரு பொண்ணை யாரோ தப்பா பேசுனாங்கன்னு துரத்தி துரத்தி அடிச்சுவதானே நீ? புலியா சீர்விய பவுனு. இப்ப என்ன பவுனு வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிற? விஸ்வாசம் உன் கண்ணை மறைச்சிடுச்சா?
ஐயோ அம்மா, இங்க யாரும் தப்பு பண்ணல. அவ கையும் களவுமா மாட்டிக்கிட்டா. அவ திருடின நகையை அடகு வச்சதை நான் பார்த்தேன். அப்படி மாட்டினதுக்கு அப்புறம் தான் அவ வாயை மூடி நிக்கிறா. இல்லாட்டினா அவ என்ன பேச்சு பேசுவா தெரியுமா? அவ பண்ணதுக்கு என்கிட்ட ஆதாரமே இருக்கு.
என்னடா ஆதாரம் இருக்கு? இல்ல என்ன இருக்கு?
இங்க பாருங்கம்மா, அவ நகை அடகு வச்சதுக்கான பில்லு. எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம நான் பேசல. இந்தாங்க, இத பாருங்க, அப்புறம் உங்களுக்கு புரியும்.